காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், வேலூரில் நடைபெற இருக்கும் இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறை மண்டல மாநாட்டில் பங்கேற்பது குறித்தும், பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் மற்றும் கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஓரிக்கை தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் வி.ஆர்.மணிவண்ணன் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அதிமுக கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் வி பி பி பரமசிவம் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, அதிமுக கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், அதிமுக கழக பாசறை துணை செயலாளர்கள் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், ஞான கார்த்திக், அதிமுக கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாநில போக்குவரத்து பிரிவு துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவராட்சாயினி சுந்தரராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் சம்பத், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் இபிகோ கணேசன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், ஒன்றிய கழக செயலாளர்கள் காஞ்சிபுரம் மேற்கு தும்பவனம் ஜீவானந்தம், காஞ்சிபுரம் கிழக்கு களக்காட்டூர் ராஜ், வாலாஜாபாத் கிழக்கு அக்ரி நாகராஜன், வாலாஜாபாத் மேற்கு அத்திவாக்கம் ரமேஷ், உத்திரமேரூர் கிழக்கு பிரகாஷ் பாபு, உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய செயலாளர் தங்க பஞ்சாட்சரம், உத்திரமேரூர் மேற்கு தருமன், உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருவந்தார் முருகன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர்கள் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், அதிமுக பகுதி கழக செயலாளர்கள் V Balaji, Gold Ravi, Jayaraj, N P Stalin, பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், நகர கழக செயலாளர்கள் போந்தூர் மோகன், ஜெய் விஷ்ணு, மாங்காடு பிரேம்சேகர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் படப்பை மோகன்ராஜ், தமின் அன்சாரி, தமிழரசன், அறிவேந்தர், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கலைமணி, மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் டேவிட் அஞ்சுரான், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் மாகரல் ரகுநாதன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் ரவிசங்கர், உள்ளாவூர் பிரபாகரன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனுவாதி, ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் ஸ்டிக்கர் விஜயன், ஒன்றிய துணை செயலாளர் தியாகராஜன், அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் கன்னிக்குளம் ரஞ்சித் ராமச்சந்திரன், மாவட்ட பிரதிநிதி மற்றும் வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவர் வெங்காடு பி உலகநாதன், மாவட்ட பிரதிநிதியும் நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ் எம் முத்துராமன், அதிமுகவின் ஒன்றிய பாசறை செயலாளர் மாங்காடு பரத்ராஜ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர்கள் வில்லிவலம் ராஜி, திம்மராஜாம்பேட்டை தெய்வ சிகாமணி, வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் புத்தகரம் பாண்டியன், வாலாஜாபாத் மேற்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோவிந்தவாடி அகரம் ஜீவரத்தினம், ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, அதிமுகவின் வேலியூர் ஏரிநீர் பாசன சங்க தலைவர் லிங்கேசன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சாலமங்கலம் ராஜமாணிக்கம், நல்லூர் பிரகாஷ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் எஸ் கே பிரபு, ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் வாலாஜாபாத் மேற்கு புரிசை முருகவேல், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன் வேலரசு, குட்டி என்கின்ற சண்முகானந்தம், பிரேம்குமார், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், ஜோதிலட்சுமி சிவாஜி, அகிலா தேவதாஸ், வட்ட செயலாளர்கள் சிவகுமார், அஸ்வின், பிரவீன்குமார், பாலமேடு செல்வம், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன், அதிமுக மகளிர் அணி நீலாவதி, திலகவதி, கஸ்தூரி, ஷியாமலா சின்னத்தம்பி, பிரசிதா குமரன், லட்சுமி, ஜான்சிராணி, கோகிலா, மாதவி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.